ஹலோ வியூவர்ஸ், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானுக்கு நம் ராணுவம் பதிலடி கொடுத்தது. இது நிலைகுலைந்த பாகிஸ்தான் போரை நிறுத்தும்படி நம் நாட்டிடம் கெஞ்சியது. இதையடுத்து போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாதி தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இறந்தனர். இதற்காக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்த நடவடிக்கை கடந்த ஏழாம் தேதி தொடங்கியது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. மேலும் மூன்று விமானப்படை தளங்களும் அழிக்கப்பட்டன. இதையடுத்து பாகிஸ்தானும் ஏவுகணை, ட்ரோன், போர் விமானங்கள் மூலம் தாக்குதலுக்கு முயன்றது. இது நம் நாட்டின் முப்படைகளால் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. இதனால் பாகிஸ்தான் பெரும் சிக்கலிலும் மாட்டிக்கொண்டது. ஒருபுறம் நம் நாட்டின் தாக்குதலை தடுக்க முடியாமலும், மறுபுறம் நம் நாட்டை தாக்க முயன்ற முயற்சிகள் முறியடிக்கப்பட்டதாலும் பாகிஸ்தான் தோல்வியை நோக்கி சென்றது. இதையடுத்து போரை நிறுத்தும்படி நம் நாட்டிடம் பாகிஸ்தான் கெஞ்சியதை அடுத்து போரை நிறுத்த நம் நாடும் ஒப்புக்கொண்டது. இதையடுத்து போர் நிறுத்தம் அமலாகி உள்ளது. இருப்பினும் கூட பாகிஸ்தான் ராணுவம் பயங்கரவாதிகள் கொண்டு தாக்கினால் மீண்டும் பதிலடி கொடுப்போம். போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் செயல்படும் பட்சத்தில் அந்த நாட்டுக்கு பதிலடி கொடுக்க நம் முப்படைகளுக்கு சுதந்திரம் வழங்கியுள்ளது மத்திய அரசு. இந்த நிலையில்தான் இன்று டெல்லியில் மத்திய அமைச்சரவை குழு கூட்டம் தொடங்கியது. இதற்கு பிரதமர் மோடி தலைமை வகித்தார். இந்த கூட்டத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உட்பட முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் பற்றி ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பெற்ற வெற்றி, அடுத்த கட்டமாக பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட வேண்டிய விஷயங்களும் பற்றி விவாதிக்கப்பட உள்ளது. இது தவிர பாகிஸ்தானின் அச்சுறுத்தலை சமாளிப்பது, பயங்கரவாதிகளை வைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தினால் அதனை சமாளிப்பது மற்றும் பதிலடி கொடுக்கும் விவகாரங்கள் பற்றியும் ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தானின் பொருளாதாரத்தை முடக்கும் வகையிலான நடவடிக்கை இந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது.